இப்படிப்பட்ட பிள்ளைங்களை பெற்று வளர்க்குறதுக்கு நம்ம சும்மாவே இருந்துடலாம் போலங்க. ஆமாங்க, என்னைக்கு ஒரு சம்பவம் அப்படி தான் நடந்துச்சு. நான் கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போ ரெண்டு பேர் வந்து அவங்களா வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த பையனோட சப்போர்ட்டுக்கு கூட ரெண்டு பேர் இருந்திருந்தாங்க. இந்த பொண்ணோட சப்போர்ட்டுக்குன்னு பெருசாக யாருமே இல்லை. அந்த பொண்ணோட கழுத்துலையோ காதுலையோ ஒரு பொட்டு தங்கம் கூட கிடையாது, ஒரு கவரிங் தோடு. இந்த பையன் கட்டின தாலி கூட ஒரு மஞ்சள் கயிறில் கிழங்கு வச்சு தான் கட்டியிருந்தான். எனக்கு பார்த்தப்போ சிரிப்பு வந்துச்சு. நம்ம என்ன தான் கஷ்டப்பட்டு சம்பாரித்தாலும் ஒரு ரூபா கூட இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நம்ம இருந்துமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவங்கெல்லாம் எப்படி லைஃப்பை வந்து முன்னேற போகிறாங்க? சிலர் வந்து சக்ஸஸாக வாழ்ந்து காட்டுறாங்க, சிலர் வந்து விவாகரத்து பண்ணிட்டு போயிடுறாங்க. அரேஞ்ச் மேரேஜ் பண்ண எல்லாருமே வாழ்க்கை வந்து கெட்டு போகிறதும் கிடையாது. லவ் மேரேஜ் பண்ண எல்லாருமே கடைசி வரை சந்தோஷமாக வாழ்ந்தாங்க அப்படின்றதும் கிடையாது. அந்த பெத்த தாய் தகப்பனோட மனசு எவ்வளோ பாதிக்கும். அந்த பையனுக்கு சப்போர்ட் இருக்குது, ஆனால் அந்த பொண்ணுக்கு இல்லை. பெண்கள் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதே கிடையாது. நம்ம வந்ததுக்கப்புறம் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க எவ்வளோ அவமானங்களை சந்திப்பாங்க, இதெல்லாம் கிடையாது. எல்லாருக்குமே ஒரு காதல் இருக்க தான் செய்யும். காதலிச்சவங்க பூராவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஊரில் வந்து யாருமே வந்து காதல் தோல்விலையும் இருக்க மாட்டாங்க, நல்லவங்களை பார்த்து மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிறவும் மாட்டாங்க. காதலிங்க, வேணான்னு சொல்லலை. பெற்றவங்க விருப்பத்தோடு காதலிச்சு திருமணம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒன் சைடாக பையன் வீட்டில் ஏற்றுக்கிறாங்கன்றதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. நாளைக்கு உங்கள் அந்த பையன் விட்டுட்டு போனாவோ கஷ்டப்பட்டு நின்றாவோ உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் இழந்துட்டு போவீங்க. நான் ஒரு ஆஸ்பத்திரியிலேயே சில மாதங்களுக்கு முன்பு ஒரு குழந்தைய பார்த்தேன். கை குழந்தையோடு நின்றாங்க வரிசையில் க்யூவில். நான் இப்போ கேட்டேன், என்னம்மா க்யூவில் நிற்கிறேன், முன்னாடி போம்மா அப்படின்னு. இல்லை சிஸ்டர், இல்லை வேண்டாம் அப்படின்னாங்க. குழந்தையோடு நிற்கிற அப்படின்னா அந்த பெண்ணோட கண்ணில் இருந்து கண்ணீர் வந்து தழும்பி நிற்கிதுங்க. நான் கேட்டேன், லவ் மேரேஜா அப்படின்னு. ஆமாம், எப்படி கண்டுபிடிச்சிங்க? நீ உன் முகத்தை பார்த்தாலே தெரியுதுமா, கூட யாருமே இல்லையா? என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் இருக்காங்க, அவங்கெல்லாம் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா. ஏன் வரலையா அப்படின்னு. இல்லை வரல, நீ போயிட்டு வான்னு சொல்லிட்டாங்க, பாப்பாவுக்கு முடியலை அப்படின்ட்டு. அப்போ தான் அந்த பொண்ணு சொல்லுது என்கிட்ட, நான் தப்பு பண்ணிட்டேன்க்கா, எங்கள் அம்மா அப்பா அப்போவே சொன்னாங்க, நான் எங்கள் அம்மா அப்பா பேச்சை கேட்டிருந்தாலும் நான் அந்த இடத்துல நின்றுருக்க மாட்டேன் இப்படி குழந்தையோட அப்படின்னு. உண்மைதான், நம்ம வந்து சில விஷயங்கள் சரின்னு நினச்சி பண்ணுவோம், அந்த விஷயம் தப்பாக மாறிடுது. முடிஞ்ச வரைக்கும் பெற்றவங்களோட சம்மதத்தோட கல்யாணம் பண்ண முயற்சி பண்ணுங்க. இல்லை அப்படின்னா வேணான்னு விட்டுடுங்க. சில நொடி யோசிக்காமல் எடுக்கிற முடிவு வாழ்க்கையில் பல நொடி நம்ம கண்ணீர் விட்டு அழுகிறதுக்கு காரணமாகவே இருக்குது. ஏங்க, அம்மா அப்பா பார்த்து வச்சு கல்யாணம் பண்ணுறவங்க வாழ்க்கையே கஷ்டப்படுறாங்க. போய் நிற்கும்போது நம்ம கண்ணீர் விட்டு கலங்குற மாதிரி இருக்குது. அப்போது காதலிச்சு திருமணம் பண்ணுறவங்க எல்லாருமே யார்கிட்ட போய் நிற்பீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். எது நடந்தாலும் நீங்கள் அந்த வாழ்க்கையை மட்டும்தான் ஃபேஸ் பண்ணுவோம். அதுக்காக எல்லா லவ் மேரேஜ் பண்ணவங்களும் கெட்டு போயிட்டாங்கன்னு கிடையாது, எல்லாரும் நல்லா இருந்துட்டாங்களும் கிடையாது. ஒரு துணை இருக்கும், ஒரு ஆறுதல் இருக்கும். இது இல்லை அப்படின்னா எதுவுமே இருக்காது. என்னடா இவ்வளோ பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்லேயும் ஒன்று நடந்துச்சு. என் தங்கச்சி இப்படி தான் பண்ணியிருந்தா. யார்கிட்டையுமே சொல்லாமல் கொஞ்சம் நாங்கள் இது பண்ணியிருந்தால் சம்மதிச்சிருப்போம். அந்த பையன் கெட்டவன் தெரிஞ்சும் நாங்கள் சம்மதிக்கலை. கெட்ட பழக்கமும் இருக்குது, ஆனால் அவனை கூட்டிகிட்டு போயிட்டான். எங்கள் பரம்பரையிலேயே அந்த மாதிரி யாருமே பண்ணது கிடையாது. ஒன்று சம்மதிச்சு கல்யாணம் பண்ணுவோம், இல்லைன்னா வேண்டான்னு விட்டுருவோம். அந்த பையனும் சென்டிமெண்ட்டாக பேசி கூட்டிகிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த குடும்பமே சுக்குநூறாக நொறுங்கி கவலையில் மூழ்கிட்டாங்க தெரியுமா?